கர்த்தாவே, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது தரைமட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு நன்றி சொல்லுவது என்பதே. ஆபிரகாம் தன்னுடைய மகனான ஈசாக்கிற்கு மணப்பெண்ணை தன்னுடைய உறவின் முறையாரிடத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கும்படிக்கு தன்னுடைய வீட்டின் விசாரணைக்காரனாக இருந்த எலெயசாரிடத்தில் சொல்லி அனுப்பினார். எலெயசார் ஆபிரகாமின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி புறப்பட்டான். எலெயசார் கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணினபடியே தண்ணீர் துறவண்டையில் தண்ணீர் எடுக்கும்படி வரப்போகிற கன்னிகையினிடத்தில், உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரை கொஞ்சம் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்று கேட்கும்போது, நீ குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கு மொண்டு வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண்ணே, கர்த்தர் என் எஜமானுடைய குமாரனுக்கு நியமித்திருக்கிற ஸ்திரியாக இருக்க வேண்டும் என்றான். அதின்படியே அங்கு வந்த ரெபெக்காள் செய்ததினால் அவளுடைய தகப்பன் மற்றும் அண்ணனிடம் தன்னுடைய எஜமானுடைய மகனான ஈசாக்கிற்கு ரெபெக்காளை எலெயசார் பெண் கேட்டான். அதற்கு லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் பொலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இதோ ரெபெக்காள் உனக்கு முன்பதாக இருக்கிறாள், கர்த்தர் சொன்னபடியே அவள் உமது எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போ என்றார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் பல காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது நாம் கேட்டவைகள் அனைத்தும் கிடைத்தும் கூட தேவனுக்கு நன்றி சொல்வதை மறந்து விடுகிறோம். ஆனால் எலெயேசரோ தான் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய எஜமானின் மகனுக்கு மனைவியாக கர்த்தர் கொடுத்ததும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டார். நாமும் கூட கர்த்தர் நமக்கு செய்திருக்கும் நன்மைகளை மறவாமல் நன்றி அறிதல் உள்ளவர்களாக கர்த்தருக்கு எப்போதும் நன்றி சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நினைத்து கூட பார்க்க கூடாத அளவிற்கு நீர் எங்களுக்கு செய்திருக்கும் எல்லா நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் நாங்கள் உமக்கு சாட்சியாக நிற்கும்படிக்கு பெலனையும் கிருபையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.